தமிழும் சரஸ்வதியும் சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு தமிழ் ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. நான் கேள்வி கேட்டதுனால தான் அம்மாவுக்கு இப்படி ஒரு நிலைமைப்பா, நான் கேள்வி கேட்டிருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு நடேசன் கிட்டலாம் ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. உடனே நம்ம நடேசன் வந்து தமிழ் நீ வந்து இவளோட நிலைமைக்கு காரணம் கிடையாது, பையனை எதிர்த்த பொண்ணுக்கு இப்படி ஒரு சப்போர்ட் நம்ம பண்ணிட்டோமே, நம்ம பையன் நம்ம மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தானே, அவனுடைய நம்பிக்கையை நம்ம கெடுத்துட்டோமேன்னு சொல்லிட்டு தான் அவளுக்கு வருத்தமே தவிர உன் மேலெல்லாம் எந்த வருத்தமும் கிடையாது, நீ இதை நினைச்செல்லாம் கவலைப்படாமல் இருன்றாங்க. எப்படிப்பா என்னால் கவலைப்படாமல் இருக்க முடியும், அம்மாவோட நிலைக்கு நான் காரணம் இல்லைன்னு சொன்னால் நீ அதெல்லாம் கிடையாது, நீ அமைதியாக இருந்தும் போது கரெக்டாக அங்கே ராகினி அம்மாவுக்கு என்னாச்சுன்னு வரும்போது நடேசன் கோவப்படுறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், நீயும் உன் புருஷனும் எங்கள் குடும்பத்துக்கு செஞ்சது பத்தலைன்னு சொல்லிட்டு இப்போ இவ இந்த நிலைமையில இருக்கான்னா அதுக்கு காரணம் நீ தான், உன் கஷ்டத்தை எதுக்காக அவகிட்ட சொல்லி நீ அழுத, அதனால உனக்கு ஹெல்ப் பண்ண போய் இப்போ எப்படியெல்லாம் நிலைமை ஆயிடுச்சு அவளுக்குன்றாங்க. நான் என்ன பண்ணேன், நீங்கள் உங்கள் குடும்பம் என் புருஷனுக்கு செஞ்ச நம்பிக்கை துரோகத்தினால சொத்தை நான் எழுதி அவருக்கு கொடுத்தேன், இதில் என்ன இருக்குன்றாங்க. போதும் நிறுத்த, உன் புருஷன் ரொம்பவே நல்ல மாதிரி நீ நடிச்சிட்டு இருக்கியா, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உண்மை தெரியட்டும், அப்புறம் இருக்கு உனக்கு ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போ, உன் முகத்தை பார்க்க கூட பிடிக்கலன்னு சொல்லிட்டு நடேசன் ராகினிய கோதையை பார்க்க கூட விடாம தடுத்து நிறுத்துறாங்க. ராகினி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.